சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவிய டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து வட தமிழகம், புதுச்சேரி கடலோர பகுதியை நோக்கி மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரிக்கு வடகிழக்கே நூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வட தமிழகம், புதுச்சேரி கடற்கரையை நோக்கி வடதிசையில் நகர்ந்து வருவதாகவும் பிற்பகலில் சென்னை கடற்கரையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கும் என்றும் வானிலை மையம் கணித்துள்ளது. இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூரில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யலாம் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகர் முழுவதும் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் களத்திலிருந்து பணியாற்றி வருவதாக மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூரில் மழை பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்த அவர் மோட்டார் பம்புகள், நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் இருப்பதாக கூறினார்.
மாநகராட்சி முழுவதுமாகவே அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் வந்து களத்தில் நின்று பணியாற்றுகிறார்கள். இதுவரைக்கும் பெரிதாக தண்ணி தேக்கம் இருக்கிறதா கம்ப்ளைண்ட் எதுவுமே பெரிதாக ஏற்படவில்லை. மதிய உணவும் வந்து மாநகராட்சி சார்பாக கிட்டத்தட்ட எண்பத்தி மூணாயிரம் பேருக்கு மதிய உணவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இரவும் வந்து தேவையின் அடிப்படையில் வந்து மாநகராட்சி முழுவதுமாக உணவு தயாரித்து ஏழு மணிக்குள்ள வந்து அனைத்து பகுதிகளிலும் உணவு வழங்குமாறு அறிவுறுத்திருக்கோம். மோட்டார் பம்ப் வந்து குறிப்பிட்டது போல நூத்தி அறுபது பகுதிகள் வந்து ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்குது. ஐநூறு பகுதிகளில் வந்து இந்த ஐம்பது ஹெச்பி கொண்ட மோட்டார்கள் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஆகஸ்ட் மாதமே வந்து அந்தந்த பகுதிகள் லோ லைன் ஏரியா கண்டறிந்து அந்தந்த பகுதிகள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக இன்றைக்கு வந்து மாநகராட்சி சார்பாக இந்த மாநகராட்சிக்குட்பட்ட சமுதாய நலக்கூடமும் மாநகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளும் வந்து லோ லைன் ஏரியாக்கள் கண்டறிந்து பொதுமக்கள் வந்து இடமாற்றம் தேவையின் அடிப்படையில் வந்து இடமாற்றம் செய்ய வந்து நம்ம மாநகராட்சி சார்பாக ஏற்பாடு செய்திருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு பகுதியிலும் வந்து பொதுமக்கள் அப்படி இடமாற்றக்கூடிய சூழல் வந்து இன்னும் ஏற்படலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தண்ணி தேக்கம் பெரிதாக ஏற்படவில்லை. ஸோ சுரங்கப்பாதைகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து சுரங்கப்பாதைகளுமே வந்து இன்னும் ஃபங்க்ஷனிங்ல தான் இருக்கு. டிராஃபிக்காக எந்த ஒரு சுரங்கப்பாதையும் வந்து பிளாக் பண்ணக்கூடிய சூழல் இது வரைக்கும் ஏற்பாடு இல்லை.
சென்னை கோயம்பேடு மார்க்கெட் பகுதி சாலையில் தண்ணீர் இரண்டு அடிக்கு மேல் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். சென்னை மாநகர் முழுவதும் காலை முதலே தொடர் மழை பெய்து வரும் சூழலில் கோயம்பேடு மார்க்கெட் மெட்ரோ ரயில் நிலைய சாலையில் மழைநீர் தேங்கியது. இந்நிலையில் மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வியாபாரிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சிப்காட் தொழிற்சாலை கழிவுநீருடன் கலந்து மழைநீர் தேங்கி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நிற்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகின்றனர். இணைப்புச் சாலைகளிலும் குளம் போல் தண்ணீர் தேங்கி நிற்பதால் அருகில் உள்ள தொழிற்சாலைகளுக்கு செல்லும் தொழிலாளர்கள் தத்தளித்தவாறு செல்லும் நிலை உள்ளது. இருசக்கர வாகனங்களும் பழுதாக்கி நிற்கும் சூழல் உருவாகிறது. சென்னை சோழிங்கநல்லூர் பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கியது. காலை முதலே பெய்து வரும் மழையால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். தொடர் மழை காரணமாக இசிஆர் சாலையை கார் பார்க்கிங்காக மக்கள் மாற்றியிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வினோத். வினோத், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், டிட்வா புயல் காரணமாக சென்னை இசிஆர் சாலை, ஓஎம்ஆர் சாலை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு மணி நேரமாகவே மழை வெளுத்து வாங்கியது. இரண்டு மணியிலிருந்து பெய்த மழையின் காரணமாக இதை பார்த்த மக்கள் இன்று அதிக மழை இருக்கும் என்று எண்ணி தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள் அவர்களது கார்களை பாதுகாக்கும் வகையில் சென்னை ஈசிஆர் சாலையில் கார்களை தொடர்ந்து நீண்ட தூரத்துக்கு நிறுத்தி ஒரு கார் பார்க்கிங்காக மாற்றியுள்ளனர். எப்பொழுது மழை பெய்தாலும் வேளச்சேரி மேம்பாலம் மீதுதான் மக்கள் கார்களை பார்க்கிங் செய்து வருவது வழக்கம். இந்த நிலையில் தற்போது ஈசிஆர் சாலையில் கார்களை பாதுகாக்கும் வண்ணம் கார்களை வரிசையாக நீண்ட தூரத்திற்கு நிறுத்தி வைத்துள்ளனர். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி வினோத். பூந்தமல்லி அருகே வேலப்பஞ்சாவடி சர்வீஸ் சாலையில் மழைநீர் தேங்கி குளம் போல காட்சியளிக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சோமசுந்தரம். சோமசுந்தரம், விவரங்கள்.
பாலவேல், டிட்வா புயல் காரணமாக சென்னை அதன் புறநகர் பகுதிகளில் காலை முதல் கனமழையானது வெளுத்து வாங்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக, அதாவது புறநகர் பகுதியான பூந்தமல்லி அருகே வேலப்பஞ்சாவடி சர்வீஸ் சாலையில் முட்டி அளவிற்கு மழை நீரானது தற்போது தேங்கி நிற்கிறது. இதனால் அந்த பகுதியில் வாகனங்கள் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் அந்த பகுதியில் தனியார் கல்லூரி ஒன்று செயல்பட்டு வருவதால் மாணவ மாணவிகளும் கடும் அவதி அடைந்துள்ளனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள கடைகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளது. குறிப்பாக தனியார் லாரி ஷோரூம் உள்ளே மழை வெள்ளம் புகுந்த நிலையில் அதனை தடுக்கும் வகையில் அந்த நிறுவன ஊழியர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மணல் மூட்டைகளை தடுப்பாக அடுக்கி வைத்துள்ளனர். தொடர்ந்து இந்த பகுதிகளில் மழை பெய்து வருவதால் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த சர்வீஸ் சாலையில் மழை வெள்ளமானது ஆறாய் ஓடக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்து உள்ள நிலையில் மழைநீர் செல்ல வழி இல்லாமல் மழைநீர் வடிகால் மேலே மழைநீர் தேங்கி நிற்பதால் இந்த பகுதியில் கழிவு நீருடன் மழை நீர் கலந்து துர்நாற்றம் வீசுவது தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதிகளில் கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த சர்வீஸ் சாலையில் இந்த மழை வெள்ளத்தில் ஒரு தனியார் பேருந்தும் அதே போல் ஒரு கார் ஒன்றும் சிக்கி விபத்துக்குள்ளாயின் உள்ளது. இதில் வந்து கார் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது குறிப்பிடத்தக்கது. இந்த பகுதியில் மழை காரணமாக மழை வெள்ளமானது இந்த சர்வீஸ் சாலை முழுவதும் சூழ்ந்து வெள்ளக்காடாய் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் தற்போது ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சியை தான் தற்போது நேரடியாக பார்த்து வருகிறோம் பாலவேல். இந்த பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மழை வெள்ளத்தால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சோமசுந்தரம். வட சென்னையில் இடைவெளி இல்லாமல் பெய்து வரும் மழை காரணமாக சாலையில் தண்ணீர் தேங்கி இருப்பதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அசோக். அசோக், விவரங்களை பதிவு செய்யலாம். மழைநீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கா?
பல இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே வந்து சிறிது நேரம் மழை பெய்தாலே தண்ணி தேங்கக்கூடிய அந்த காட்சிகள் வந்து ஒவ்வொரு ஆண்டுமே அப்பகுதி மக்கள் வந்து சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில நேற்று தொடங்கிய சாரல் மழை தற்போது காலையிலிருந்து தற்போது வரை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் வந்து தண்ணீர் வந்து சில இடங்கள்ல வந்து தாழ்வான பகுதிகளோட மழைநீர் தேங்கி முட்டியளவுக்கு தண்ணி தேங்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல வந்து வாகன ஓட்டிகளை வந்து ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு தற்போது எட்டப்படவில்லை. அதே போல் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் வந்து அந்த நேரத்தில் மட்டும் அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறார்கள் தவிர வந்து மற்ற நேரத்தில் அதுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கவில்லை. ஜீவா மேம்பாலம், அதே மாதிரி வியாசர்பாடி சந்திப்பு, மாதவரம் நெடுஞ்சாலை, அதே போல் பெரம்பூர் நெடுஞ்சாலை, இந்த பகுதி எல்லாமே இந்த சாலை வந்து தண்ணி தேங்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி அசோக். கார்.